தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவுதி அரேபியாவின் சுய ஓட்டுநர் வாகன முயற்சிகள் விஷன் 2030 இலக்குகளை வலுப்படுத்துகின்றன. சவுதி அரேபியா சுய ஓட்டுநர் கார்கள் முதல் தன்னியக்க டெலிவரி ரோபோக்கள் வரை செயற்கை நுண்ணறிவால் இயக்கப்படும் போக்குவரத்தில் முன்னேறி வருகிறது. விஷன் 2030 இலக்கில் 2030க்குள் 25% சரக்கு வாகனங்கள் தன்னாட்சியுடன் இயங்க வேண்டும். ஜூலை 2025 ரியாதில் வீரைட் ரோபோ டாக்ஸி முன்னோடி திட்டத்தை அமைச்சர் சலே அல் ஜாசர் தொடங்கி வைத்தார். ரைடு ஹெயிலிங் மற்றும் டெலிவரி சேவைகள் வேகமாக வளர்ந்து வரும் நிலையில் ஊபர் மற்றும் ஏஐ டிரைவர் இணைந்து ரியாத் கிங் ஹாலித் விமான நிலைய வழித்தடத்தில் பைலட் சேவையும் நடத்துகின்றனர். சவுதி உள்துறை தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் உள்ளிட்ட பல நிறுவனங்கள் இணைந்து தன்னாட்சி போக்குவரத்து திட்டத்தை முன்னெடுக்கின்றன. ஜாஹிஸ் ரோஷன் கூட்டாண்மையில் ரியாதில் 20+ சென்சார், 6 கேமரா, GPS கொண்ட நிலை 4 டெலிவரி ரோபோக்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. ஜாகஸ் தன்னாட்சி விநியோகத்தை தேர்வு செய்து தளவாட ஆட்டோமேஷனை மேம்படுத்துகிறது. இதை ஆதரிக்க சாலைகள் பொது ஆணையம் ஸ்மார்ட் சாலை தரவை தன்னாட்சி வாகனங்களுக்கு வழங்கும் புதிய குறியீட்டை வெளியிட்டுள்ளது. சவுதி வாகன மாற்றத்தில் முன்னணியில் உள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 23.32. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 80.27. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 87.46. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 301.02. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.17 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 381 ரியால்கள், ஒரு பவுன் 3048 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 9280 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 74,240க்கும் விற்கப்படுகிறது.